இன்னைக்கு வந்து காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9:30 மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். நிறைய வந்து வளர்ப்புகின்றங்க, கைக்கரை மாடுங்க, சினை மாடுங்க, இந்த மாதிரி வந்து இந்த சந்தையில் வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போமாங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்மளோட பேஜ் வந்து ஃபாலோ பண்ண மாதிரி மறக்காம வந்து ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய வந்து பார்க்க முடியும். ஸோ அப்படியே வந்து சந்தை நிலவரம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போமாங்க உள்ளே போயிட்டு. அப்படியே வந்து சந்தை நிலவரம் வந்து அப்படியே கேட்டு தெரிஞ்சுப்போம். கைக்கரை மாடு, சினை மாடு எப்படி போகுது விலைங்கன்னுட்டு. ஏன்னா வந்து மழை வந்து பேஞ்சிருக்கிறதுனால ஃபுல்லாக வந்து சேராக இருக்குது. ஸோ அதனால் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல சந்தை நிலவரம். ஸோ அப்படியே கேட்டு பார்ப்போம். இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கை கறவை, சினை மாடு, ஹெச்எப் ஜெர்சியில் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அப்படியே கேட்டு பார்ப்போம்.
பரவாயில்லையா?
ஸோ இதை வந்து கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாங்க நைட்டு. எவ்வளோ சொன்னாங்க? 75.
65 சொல்றாங்க, 73 கேக்குறோம்.
ஆஹா, பல்லு கடையா? பல்லு ஓகே ஓகே. ஸோ கடை முளப்பு தான். 65 போல் முன்ன கேட்குறாங்க போல், 75 போல் சொல்கிறாங்க விலை. ஸோ இங்கே வந்து கன்று மாடு இருக்குங்க பாருங்க. ஸோ டைம் அதுக்கு பாருங்க, கண்டிப்பாக அந்த விலை கேட்போம். சின்ன மாடு, பெரிய மாடு, கைப்பால், சன்ன மாடு எல்லாத்தையும் கேட்போம். ஸோ டைம் ஒதுக்கி பாருங்க. என்ன பல்லுயா? பல்லு
ரெண்டு பல்லு.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
விலை 45 சொன்னேன்.
45. எவ்வளோ கறக்குது இப்போ பால்? ஸோ கேட்டுட்டு இருக்காங்க இவங்க. ஸோ இதை கேட்குறாங்க. ஸோ இந்த சைடு பார்க்குறது எல்லாமே வந்து சினை மாடுங்க தான்.
பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம்.
ஸோ இது வாங்கிட்டாங்களோ என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம்.
3 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா, 1.5 கிலோ 50 ரூபா, 1.5 கிலோ 50 ரூபா, 1.5 கிலோ 50 ரூபா.
வாங்கிட்டீங்களா? இல்லை வாங்கிடுச்சா? எவ்வளோ ஆச்சா?
பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம்.
60. ஸோ 60,000க்கு வந்து வியாபாரம் முடிஞ்சிருக்கு.
3 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா. புள்ளி வாழைப்பழம், புள்ளி வாழைப்பழம், புள்ளி வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம். 3 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா, ரூபா, 3 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா, 1.5 கிலோ 50 ரூபா, 1.5 கிலோ 50 ரூபா, 1.5 கிலோ 50 ரூபா, 1.5 கிலோ 50 ரூபா. பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம்.
ஸோ சரியான சேர் இந்த வாரம் வந்து. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் கவர் பண்ணவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், 3 கிலோ 100 ரூபா, 3 கிலோ
ஸோ அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு அப்படியே வந்து விலை கேட்டு பார்ப்போம்.
3 கிலோ 100 ரூபா, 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 1.5 கிலோ 50 ரூபா, 1.5 கிலோ 50 ரூபா, 1.5 கிலோ 50 ரூபா, 1.5 கிலோ 50 ரூபா, பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம்.
ஸோ இந்த லைனில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து சன மாடு. இதுக்குள்ளே போனால் தான் நமக்கு வந்து கைக்கரை மாடுங்க இருக்கும். ஸோ அதுவும் வந்து கம்மியான அளவு தான் வந்து இருக்குது போல். ஏன்னா கம்மியாக தான் வந்திருக்குங்க. ஸோ அப்படியே பார்ப்போம். இது மாடு கன்று தான். ஸோ இது வந்து எப்படி சொல்கிறாங்க தெரியல. நல்லா இருக்கு. நல்லா உடம்புல இருக்குது. என்ன பல் வச்சுக்கிறதுல என்ன பல் அது?
4
நாலே பல்லு தானா? எவ்வளோ கிடைக்குது இப்போ பால்?
பால் 15 கிடைக்குது.
15ஆ? 15 லிட்டரு பால். பொட்டக்கண்ணு. ஸோ பொட்டக்கண்ணு நல்லா வந்து பெரிய மாடாக இருக்குது. எவ்வளோ சொன்னீங்க?
85 சொன்னேன்.
85. இப்போ இது என்ன ப்ரீட்னா வரும்?
இரு
கிரு ஒரிஜினலாக கிராஸ் வருமா?
இரு ஒரிஜினல்
ஒரிஜினல் கொஞ்சம் ஓகே ஓகே. ஸோ பொட்டக்கண்ணை தான் போட்டிருக்கு. இப்போ எத்தனை மாதம் ஆகுனா கண்ணு? ஒரு மாதம் சரியாகுது. எந்த ஊருது?
ஜக்கசமுத்திரம்.
ஸோ நிறைய பேர் வந்து கிர்ரை வந்து கேட்குறீங்க. ஸோ அந்த கிர்ரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்திருக்கு. மாடு கன்றோட தான் வந்திருக்கு.
கேட்டு தரல, எவ்வளவு கேட்டது கீழே தர மாட்டோம். மேல உனக்கு கணக்கு வந்தா
இப்போ நிறைய வந்து கன்று மாடுங்களும் வந்திருக்குங்க. ஸ்னை மாடு வந்திருக்கு. கை காரை தான் எப்படி வந்திருக்குன்னு தெரியல, பார்ப்போம். இது வந்து சன மாடு. சன மாடா? பல்லு
6 பல்.
ஸோ 6 பல்லு தான். கொம்பு டைப். எவ்வளோ சொன்னீங்க?
52 ரூபா சார்.
52ஆ? ஸோ 52 சொல்லியிருக்காங்க.
வேற எதுனா கம்மியா இருந்தா பார்த்து வாங்கி.
வீட்டு தேவைக்கு நல்லா இருக்கு, பேசி வாங்கலாம் அனுசரிச்சு.
முருகன் 150 ரூபா வெட்டு வந்தோம்.
ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாடுங்க. நம்ம ஹை மில்க் கெப்பாசிட்டி கிடைக்கக்கூடிய மாடுங்க இதுங்கெல்லாம். உங்களுக்கு ஹெச்எப்பில் பல்லுன்னு தெரியல. எவ்வளோ பல்லுனா? பல்லு
பல்லு கடாந்து.
இன்னும் எவ்வளோ நாள் டைம் இருக்குது? இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா டைம்?
ஒரு 20 நாள்.
20 நாள். ஸோ நல்லா பெரிய மாடு தான், கொம்பு டைப்பில். ஸோ எவ்வளோ சொன்னீங்க?
1.15 சொல்கிறோம், 1.5 கேட்குறோம்.
1.5 கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா பெரிய மாடு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 1 ரூபா பக்கம் வந்துடும். ஏன்னா வந்து இதுங்கெல்லாம் வந்து பெரிய மாடுங்க. மில்க் கெப்பாசிட்டினா கண்டிப்பாக வந்து 20 பக்கம் கறக்கும், அதுக்கு மேலேயும் கறக்கலாம். ஸோ நம்ம அவரே சொல்கிறோம்.
அவருக்கு டைரக்டா டெல்லி 6-7 ரூபாய் நஷ்டம் அது. வேணாம் கம்முனு. அது மூணாவது அவரு என்ன கவரை விடு, கவரை விடு. என்ன இருக்குது அதில்? நீ பிடிச்சிருந்து அப்புறம் நான் பிடிச்சின்னு. அப்படியே.
ஸோ மாடுங்க ஓரளவுக்கு வந்திருக்கு. ஆனால் வந்து வியாபாரம் தான் கொஞ்சம் டல்லாக போகுது போல். எப்படி இருக்கு பாருங்க, இப்படி தான் இருக்குது சேரு. ஃபுல்லாக சேரு, ஒன்றுமே வந்து பண்ண முடியலை. உள்ளேயே வந்து யாரும் வந்து வாங்குறதில்ல. ஸோ எல்லாம் வந்து ரோடுலேயே தான் நின்றுட்டு இருக்காங்க.
3 கிலோ 100 ரூபாய், 3 கிலோ 100 ரூபாய், 3 கிலோ 100 ரூபாய். புள்ளி வேலை பழம், புள்ளி வேலை பழம், புள்ளி வேலை பழம், பச்சை பழம், பச்சை பழம். 3 கிலோ 100 ரூபாய், 3 கிலோ 100 ரூபாய், 3 கிலோ 100 ரூபாய்.
இதுங்கெல்லாம் வந்து பெரிய மாடு. ஸோ வந்து சைஸில் இருக்குது. ஆனால் வந்து கறவை எப்படி கிடைக்குன்னு தெரியல. கொம்பு டைப்பு நல்லா பயங்கர சைஸில் இருக்குது. எவ்வளோ யார்கிட்ட எவ்வளோ சொன்னீங்க?
90.
90 ரூபா. கடை வச்சிருக்கு. ஸோ 90 சொல்லியிருக்காங்க வேலை. நல்லா பெரிய மாடு இருக்கும். ஒரு 3வது 4வது ஈத்து.
ஸோ இந்த வாரம் கொஞ்சம் வீடியோஸ் முன்ன பண்ணால் தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஓவர் இதாக நம்ம வந்து எடுக்க முடியல. இவ்வளோ சேரில் ஏதோ ஒரு அளவுக்கு தான் வந்து விலை கேட்க முடியுது. என்ன பள்ளி அது?
6 பல்லுங்க.
6 பள்ளி. இது
இது கடைசி அந்த மாடு, கண மாடு, பொம்படி.
எந்த ஒரு மாடு? பொம்முடி.
ஆ
ஸோ ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா இந்த வாரம்?
ஆ
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, ரெண்டு கடுக்குடி கொண்டாந்தேன்.
ஆ, அது கொடுத்துட்டீங்களா?
ஆ, ரெண்டு ஒன்றுக்கு இது ஒன்று தான் கொடுச்சு.
எப்படி இருக்குது வியாபாரம் இந்த வாரம்?
வியாபாரம் இந்த வாரம் ஒன்றும் சரியில்லை.
ஒன்றுமே இல்லை. ஓகே ஓகே, எல்லாம் சேர்றதுனால.
ம் சரி, கச்ச கச்சன்னு வியாபாரிங்க வரல.
ஆஹா. இப்போ இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது 45,000 கேட்டால் கொடுத்துருவான்.
40 கொடுத்துருவீங்க.
ஆ,
ஓகே ஓகே. இது
இது 65 தான் கொடுத்துருவான்.
65 கொடுத்துருவீங்க. நீங்கள் வியாபாரிங்க தான்.
வியாபாரிங்க.
மேக்ஸிமம் இந்த சந்தையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15 லிட்டர் கறவை, 17, 18, 20. ஸோ அந்த கறவை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் வரும். ஸோ அதுக்கு மேலெல்லாம் கொஞ்சம் டவுட் தான். 20 லிட்டருன்றது உங்களுக்கு வந்து டாப் ப்ரீடில் எடுத்தீங்களா 20 லிட்டரு. மற்றபடிக்கு நார்மலாக உங்களுக்கு வந்து ஹெச்எப்னா ஒரு 17 லிட்டர் கறக்கும், 15 கறக்கும். 20, 30 வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் தான். ஸோ கன்று மாடு, அது சனியான்னு தெரியல, அதுவும் பெரிய மாடு. அது என்ன சனியானா?
இது ஆமாங்க,
சனா மாடு. எத்தனை கொண்டாந்து இந்த வாரம்?
3 கொண்டாந்துங்க.
ஒன்று தான் விற்றுருக்கா?
3மே இருக்குது.
மூணுமே இருக்கா?
ஆமாம், வேறு ஏதோ ஒன்று இருக்குது, 3 இருக்குது விற்கல.
விற்கவே இல்லை இன்னைக்கு. ஓகே ஓகே, எல்லாம் வந்து இன்னைக்கு வியாபாரமே இல்லை போல்.
ஆமாம் ஆமாம், வியாபாரம் ரொம்ப டல்லாக போகுது.
ஓகே சரி சரி. இப்போ இது ஒன்று மட்டும் கண்ணு மாடா?
ஆமாங்க, அது ஒன்று மட்டும் கண்ணு.
இது என்ன பல்லு வச்சிருக்கு?
அது சின மாடு அரைக்கடைண்ணா.
அரை கடை. அது
அது அரைக்கடை.
அரை கடை. ஓகே ஓகே, இன்னைக்கு வியாபாரமே இல்லை.
ம், வியாபாரமே இல்லைங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ எல்லாம் பெரிய பெரிய மாடு. இது கன்று மாடு. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து சனா மாடு. ஸோ கேட்டு பார்ப்போம் எவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னுட்டு. இப்போ இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க அந்த ஹெச்எப் மாடு?
அது 1.35 சொன்னேண்ணே.
1.35. மில்க் கெப்பாசிட்டி எவ்வளோ கிடைக்கும் கண்ணு பிடிச்சான்?
பால் 25 லிட்டர் கறவலண்ணா.
25 எவ்வளோ? ஓகே ஓகே.
ம், இது இப்போ 15 லிட்டர் வரணும்.
இப்போ இது எவ்வளோ கறக்குது? 15 கறக்குது இப்போ.
ஆமாம், கரெக்ட்.
ஓகே ஓகே. இது எவ்வளோ சொன்னீங்க?
அது 65 சொன்னேங்க.
65. அது
அது 77 சொன்னேங்க.
77. சரி சரி, அதுவும் கேட்கல ஒன்றும்.
ம், இன்னும் கேட்கலைங்க.
ஓகே ஓகே.
அது 70 உடச்சி கேட்குறாங்க.
70 ரூபா உடச்சா கேட்குறாங்க.
ஆ, உடச்சி கேட்குறாங்க. இது 60 உடச்சி கேட்குறாங்க.
சரி சரி. ஆ,
இது 1.10 கேட்குறாங்கண்ணா.
1.10. இன்றைக்கி நஷ்டத்துக்கு கேட்குறாங்களா எப்படின்னா?
ம், ஆமாங்க, பூரா நஷ்டத்தான் கேட்குறாங்க.
நஷ்டம் தான் கேட்குறாங்க.
நஷ்டத்தான் கேட்குறாங்க.
ஓகே ஓகே.
ஏதோ லாபத்துக்கு போகலைங்க, நஷ்டத்தான் கேட்குறாங்க.
ஓ, அதனால் அப்படியே இருக்குது.
அப்படியே இருக்கு, பார்க்கலான்னு நின்று 1.35 சொன்னேன்.
சரி சரி. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது மாடுங்க. ஏன்னா இந்த வாரம் வந்து வியாபாரம் வந்து அவ்வளோ வந்து சிறப்பாக இல்லைன்றாங்க. ஸோ அப்படி தான் இருக்குது. ஏன்னா வந்து இந்த சேத்தனால வந்து யாரும் வந்து வந்து வாங்க மாட்றாங்க அவ்வளோவா. மழையே வந்து தூறல் விழுந்துச்சு என்னன்னு தெரியல இங்கே.
சரி, என்ன இதுக்கு?
சரி, எப்படின்னா கேட்கறது, நீ கேளுனா பார்க்கலாம். சரி, ஒரு 1000 கம்மியா பண்ணா. சரி, கேளுண்ணா.
இதுதான் வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
நீ பால் வரலாம் கேளு.
ஸோ சனை கைப்பால், இது சனையாகவும் இருக்குது, பாலும் இருக்கான். இதுதான் வந்து வியாபாரம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுங்க போல கைக்கரை இந்த ஏரியாவில் இருக்கக்கூடியதுங்க. ஸோ கைக்கார வீடியோஸே வந்து தனியாக வந்து பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி சந்தை வீடியோஸ் வந்து போட்டு இருந்தோம். ஸோ அது வந்து எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. பார்க்காம இருந்தால் யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து போட்டு இருந்தோம். ஏன்னா ஃபுல்லாக கைக்கரவே வந்து ஒரு வீடியோஸாக இருக்கும். ஸோ முடிஞ்சால் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து சாந்திபுரம் வீடியோஸும் வந்து அப்லோடு பண்ணுவோம் ஞாயிற்றுக்கிழமை. எல்லாம் வந்து கை கறவை தான். ஸோ இதுங்க எல்லாமே வந்து கைப்பாலுங்க தான். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து தெரியும், கைப்பாலும் நிறையவே வந்து இந்த சந்தைக்கு வரும். நல்ல மாடு எடுக்கிறாங்க, நீங்கள் வந்து காலையிலேயே வந்துருங்க. இதெல்லாம் வந்து பாருங்கள், பெரிய மாடாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் கைப்பாலெல்லாம் வந்து எடுக்கிறீங்கன்னா தாராளமாக வரலாம். நீங்கள் இந்த சந்தைக்கு ஒரு 30 ரூபா 35 ரூபானா நீங்கள் வந்து நல்ல மாடை எடுக்கலாம். 20 25க்கும் இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் இதாக இந்த ஒரு வயசான மாடாக தெரியும். ஒரு 40 ரூபா போட்டிங்கன்னா ஒரு நல்ல மாடாக தாராளமாக கைக்கற மாடை எடுத்துகிட்டு போகலாம். இந்த வாரம் வந்து வீடியோஸ் எடுக்க முடியல. ஸோ அடுத்த வாரம் வந்து க்ளீனாக வந்து எடுத்து போடுறோம். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு வந்து எல்லா சந்தையிலும் வந்து கைக்கற மாடுங்க வரும். எல்லா சந்தையிலும் வந்து எடுத்து அப்லோடு பண்ணுவோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.